இந்தியாவும் சமூக நீதியும் இல்லை. எங்க இருக்கு சமூக நீதி? 2001ஆம் ஆண்டு பாராளுமன்றத்திலே குண்டு வெடிக்கிறது. அப்சல் குரு தூக்குல போட்டாங்க. இந்த பாராளுமன்ற தாக்குதலை நாங்கள் ஆராய்ச்சி செய்த வகையிலே, நாங்கள் விசாரித்த வகையிலே, நேரடியாகவோ மறைமுகமாகவோ அப்சல் குரு என்பவர் இதற்கு எந்த விதமான தொடர்பும் இல்லாதவர் என்பது வெட்ட வெளிச்சமாகிறது. என்ற போதிலும் இந்துக்களுடைய, இந்தியாவிலே வாழக்கூடிய இந்துக்களுடைய பெரும்பான்மை மனசாட்சி சொல்கிறது, அவரை தூக்கில் போடு என்று சொல்லுகிறது. ஏண்டா சட்டம் படிச்சவன் நீ, சட்ட புத்தகத்துல என்ன இருக்குது? அவர் இதுக்கு ஆதாரம் இல்ல, இதுக்கு பொறுப்பு இல்ல, இதை செய்யல, இதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை என்று சொன்னால் அவரை ரிலீஸ் செய்து விட வேண்டும். ரகசிய ரகசியமாக இரவோடு அவர் இரவாக அவரை தூக்கிலே போட்டு அவரை எரித்துக் கொண்டது இந்த இந்தியா. அப்ப இந்தியாவுல எங்க இருக்கு சமூக நீதி?
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ஊபி மாநிலம் சம்பலில்
ஊபி மாநில சம்பலில்
முஸ்லிம்களை குறிவைத்து
முஸ்லிம்களை குறிவைத்து படுகொலை செய்த பாஜக அரசை
படுகொலை செய்த பாஜக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம்.
யோகி அரசே, பாஜக அரசே,
யோகி அரசே, பாஜக அரசே,
தூண்டாதே, தூண்டாதே.
தூண்டாதே, தூண்டாதே.
மத கலவரத்தை தூண்டாதே.
மத கலவரத்தை தூண்டாதே.
இன்றைக்கு ஆளுமையில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு ஒருதலை பட்சமாக தங்களுடைய நடவடிக்கைகளை எடுத்துக் கொண்டிருக்கிறது. ஒன்றிய அரசினுடைய ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய மாநில அரசுகளும் தங்களுடைய இறையாண்மை தன்மையை எல்லாம் மறந்துவிட்டு ஒருதலை பட்சமாக செயல்படக்கூடிய ஒரு நிலைப்பாடு அப்பட்டமாக இந்த உலகத்திற்கு தெரிந்து கொண்டிருக்கிறது. ஊப்பியிலே சம்பலில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூடு என்பது ஒரு முறையற்றது, வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு மனித தன்மையற்ற ஒரு நிகழ்வாக அது இருக்கிறது என்பதை நாம் மட்டுமல்ல, இந்த இந்தியாவினுடைய அத்துணை மக்களும் அதை ஒரு இரக்கமற்ற செயல்தான், இறையாண்மைக்கு முரண்பாடான செயல்தான் என்று அவர்கள் அதை உறுதி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
நாடு எங்கே போகின்றது, என்ன ஆக போகின்றது என்ற அச்சம் இந்திய மக்கள் அனைவருக்கும் தெரிந்துவிட்டது. அவ்வளவு பேரும் ஏதோ ஒரு அச்சத்தில் இருக்கின்றார்கள். மூன்றாவது முறையாக பிஜேபி வந்தால் நாடு என்ன ஆகும் என்று கடந்த 10 ஆண்டுகளாக நான் சொல்லிக் கொண்டே இருக்கின்றேன். பாபர் மசூதிய அப்படித்தான் வந்துகிட்டு ராமரை கொண்டு போய் திருட்டுத்தனமா இரவோட இரவா கொண்டு போய் வச்சு அங்க ஒரு ராமர் கோயிலை உருவாக்கிட்டாங்க. அது மட்டும் இல்ல, மதுரா, காசி, இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து பள்ளிவாசல்லையும் வந்துகிட்டு அங்கங்க என்னமோ என்னமோ ஒண்ணு இருக்குன்னு சொல்லி நாயை விட்டு மோப்பம் முடிச்சு எவன் ஒழுங்கு வச்சிருக்கான்னு கண்டுபிடிச்சு ஒரு கலவரத்தை உண்டாக்குறதுக்குன்னு ஒரு திட்டமிட்டு இந்த RSS BJP கும்பல் திட்டம் போட்டு ஒரு கலவரத்தை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இஸ்லாமியர்களுக்கும் சிறுபான்மையருக்கும் சற்று கூட பாதுகாப்பு இல்லாத ஒரு நாடாக இந்த இந்திய நாடு இருக்கின்றது.
RSS இயக்கத்திற்கோ இந்த இந்தியாவிலே பேசுவதற்கு செயல்படுவதற்கு என்று எந்த கொள்கைகளும் கிடையாது. அவனுக்கு ஒரே ஒரு சித்தாந்தம் தான், அது இந்த நாட்டை துண்டாட வேண்டும். மதத்தால் இனத்தால் இந்த மக்களை பிரித்தாண்டு அதன் மூலம் நாம் அதிகாரத்தை பெற வேண்டும் என்பதுதான் இவனுடைய சித்தாந்தம். இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்திற்காகவோ இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காகவோ இந்த நாட்டை ஒரு பொருளாதாரமிக்க நாடாக மேம்படுத்துவதற்காகவோ ஒருபோதும் இங்கே உள்ள மோடி அரசு முயற்சிகளை எடுத்தது கிடையாது. இந்தியா என்ற அந்த பன்முகத்தன்மையை சிதைக்க வேண்டும் என்ற வெறியோடு தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா இருக்கான்.
நாட்டுல நடக்கிற அராஜகத்தை தடுக்க முடியலைனாலும் எதிர்நீச்சல் போட்டு நடக்கிறத பாருங்கன்னு சொல்றதுக்காக அமைப்பு வேணும். இன்னைக்கு நடக்கிற அராஜகம் நாட்டுல கட்டவிழ்த்து விட்டுட்டாங்க. சட்ட ஒழுங்கு எங்கேயுமே இல்ல. வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க பார்லிமெண்ட்ல உட்கார்ந்துக்கிட்டு. இவங்க என்ன காந்தி வழியில வந்தவங்களா, புத்தர் வந்தவங்க வழியில வந்தா, நேரு வழியில வந்தவங்களா? அராஜகத்துக்குனே வந்திருக்காங்க இவங்க. அம்பேத்கர் வந்து எத்தனையோ எதிர்ப்பு இருக்கிற இடையில ஒரு சட்டத்தை ஏற்று மக்கள் இப்படித்தான் வாழணும் அப்படிங்கறத நமக்கு அடிப்படை சாசனத்தை எழுதி வச்சுட்டு போயிட்டார். இன்னைக்கு ராகுல் காந்தி போய் பதவி பிரயாணம் எடுக்கிற நேரத்துல என்னத்துக்கு அந்த ஒரு புக்கை கையில வச்சுக்கிட்டு இருக்காரு? அடே தப்பி தவறி விட மறந்துடாதேடா, அரசியல் சாசன சட்டம் இதுதான், இத பார்த்து நீ ஆட்சி பண்ணுங்க.
மோடி அரசு, யோகி அரசு,
மோடி அரசு, யோகி அரசு,
பாஜக அரசு, பாஜக அரசு,
பாஜக அரசு, பாஜக அரசு,
தூண்டாதே, தூண்டாதே, மத கலவரத்தை தூண்டாதே.
தூண்டாதே. மத கலவரத்தை தூண்டாதே.
மத கலவரத்தை தூண்டாதே.
மத கலவரத்தை தூண்டாதே.
பிளக்காதே, பிளக்காதே.
பிளக்காதே, பிளக்காதே.
பிளக்காதே, பிளக்காதே.
பிளக்காதே, பிளக்காதே.
இந்து முஸ்லிம் உறவை
இந்து முஸ்லிம் உறவை
பிளக்காதே, பிளக்காதே.
பிளக்காதே, பிளக்காதே.
ஒன்றிய அரசு, மோடி அரசு.
ஒன்றிய அரசே, மோடி அரசே.
ஒன்றிய அரசு, மோடி அரசு.
ஒன்றிய அரசே, மோடி அரசே.
சிதைக்காதே, சிதைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே.
அரசியல் சாசன சட்டத்தை சிதைக்காதே.
அரசியல் சாசன சட்டத்தை சிதைக்காதே.
மனு தர்மம் மீண்டும் தலைத்தோங்க அந்த அரசு நிறுவ தொடங்கிவிட்டது. ஆனால் அவருக்கு முட்டுக்கட்டையாக இருப்பது இந்திய அரசமைப்பு சட்டம். அவருக்கு இந்திய அரசமைப்பு சட்டம் இருக்கும் வரை சமத்துவம் நிலைநாட்டப்படும், சகோதரத்துவம் நிலைநாட்டப்படும், மதச்சார்பின்மை நிலைநாட்டப்படும். ஆனால் பிஜேபி அரசுக்கு, ஒன்றிய அரசுக்கு இந்திய அரசமைப்பு சட்டத்தை கவிழ்த்தணும். மறுபடியும் சாதி, இந்த சாதி இந்த வேலை செய்யணும், இந்த மதத்துக்காக இந்த வேலை செய்யணும், மறுபடியும் பிற்போக்கு தனத்தான வாய்ப்புகளை அந்த அரசு கொண்டு வருகிறது. எவ்வளவு இஸ்லாமியர்கள் யாரு? எல்லாமே இந்து தான். இந்துவோட சாதி கொடுமைகள் தாங்க முடியாம தான் எல்லாரும் இஸ்லாமியர் தலைவர்க்காங்க. நம்ம பிறப்பால் இஸ்லாமியர் கிடையாது. ஏன்னு கேட்டா இந்து மதத்துல சாதி வேற்றுமை இருக்கு, அதனால நாங்க இஸ்லாமிய தலைவர்னு வர்றாங்க. இதற்கு முன்னாடி ஒரு பள்ளரா இருந்தா பறையரா வந்திருக்கலாம், மறவரா இருந்தா செட்டியார் பிள்ளைமார் போன்ற சமூகத்திலிருந்து தான் வந்திருக்காங்க. இங்க நீ முஸ்லீமை எதுக்கல. இந்தியாவுல பெரும்பான்மை இந்து மதத்தை எதிர்த்து கொண்டிருக்கிறார் நரேந்திர மோடி. இந்து அரசு துறையில இங்கே நம்ம மேல் பாதியில, தமிழ்நாட்டுல மேல் பாதியில ஒரு இந்து கோயிலுக்குள்ள ஒரு இந்து செல்ல முடியல.
சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். தற்போது உத்தரப்பிரதேசத்தில் சம்பலில் 5 இஸ்லாமிய இளைஞர்கள் இந்த அரச பயங்கரவாதத்தால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆய்வு என்ற பெயரில தொடர்ச்சியாக மசூதிகளை எல்லாம் இடிக்க திட்டமிட்டிருக்கிறார்கள். இங்க உள்ள இஸ்லாமியர்கள் வந்து மாமன் மச்சான் உறவுகளோட தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். யாரும் சாதி வெறியோட மத வெறியோட வாழல. மதத்தை மட்டுமே வைத்து அரசியல் செய்கிறார்கள் இந்த பாரதிய ஜனதா சங்கி கும்பல்.
குஜராத்தி அந்த முதலாளித்துவ அமைப்பை வாழ்றாங்க. அந்த அமைப்புல புரையோடி போயிருக்காங்க. அதற்காகவே யூபியில அது குஜராத்தில் ஒரு கலவரத்தை பண்ணாங்க. அதானி உதவியோட மிகப்பெரிய பெரிய கலவரத்தை பண்ணி பல படுகொலைகளை செய்து ஆர்எஸ்எஸ்ல நல்ல பேர் எடுத்து மோடியை பிரதமராக்கி சாதாரண ஒரு மனிதனாக இருந்த அந்த அமித்ஷா இந்த உள்துறை அமைச்சராகி இந்த நாட்டை ஆட்டி கொடுக்கிற அளவுக்கு வருகிறார் என்றால் எல்லாம் பணக்காரர்களுடைய அந்த சப்போர்ட் தான். பிரெஞ்சு புரட்சி என்று ஒன்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த பிரெஞ்சு புரட்சி ஏன் வந்தது? அது வரலாற்று சிறப்புமிக்க பிரெஞ்சு புரட்சி. அந்த நாட்டுடைய மன்னனும் முதலாளிகளும் மதவாதிகளும் அந்த அரசை வழிநடத்தினார்கள். அதானி அம்பானி போன்ற முதலாளிகளும் மோடி வகைரா போன்ற அரசை ஆள்பவர்களும் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தவாதிகளும் சேர்ந்த ஒரு ஆட்சியை இங்கே கொண்டு வர்றதுக்கு துடிக்கிறாங்க. அதுக்கு இடையாக தடையாக இருப்பது இந்த நம்ம இந்திய அரசினுடைய அரசியல் அமைப்பு சட்டம். இந்த அரசியல் அமைப்பு சட்டத்துக்குள்ளதான் இந்த நாடு நடக்கணும்னு சொல்லி நம்ம முன்னோர்களும் அதன் வழிகாட்டியா இருந்த அம்பேத்கர், டாக்டர் அம்பேத்கர் அவர்களும் ஒரு சட்டத்தை கொடுத்துட்டாங்க. இதுல இருந்து நீ இம்மியும் பேச முடியாது. அதனாலதான் இன்னைக்கு நம்ம இப்ப புதுசா வந்த அந்த கண்ணா அந்த நீதிபதி இனிமே எவனும் எந்த நீதிபதியும் கீழமை நீதிபதியும் இனிமே எந்த பள்ளியாசலுக்கும் ஆய்வுக்குன்னு நீ அனுமதி கொடுக்க கூடாது. அந்த மாதிரி ஒரு சூட்டு, அந்த மாதிரி ஒரு வழக்கு எந்த நீதிமன்றத்துல இந்தியாவுல வந்தாலும் நீ அதை தள்ளுபடி பண்ணணும்னு சொல்லி இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி கொடுத்திருக்காரு.